ஆண்டவரின் அருள்வாக்கு நம்முடைய வாழ்வின் செல்வாக்கு. கடவுளை அழகுபடுத்த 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 கடவுள் நம்மை அழகுபடுத்துவார். கடவுளை மாட்சிமைப்படுத்த மாட்சிப்படுத்த கடவுள் நம்மை மாட்சிமைப்படுத்துவார். இறை இயேசுவில் பிரியமுள்ள பாசத்திற்குரிய இறை மக்களே, மீண்டும் ஒரு நாள் கடவுளுடைய இறை வார்த்தை, ஆண்டவருடைய உன்னதமான உயர்வான திருப்பலி. இந்த திருப்பலியும் இறை வார்த்தையும் நம்மை ஆன்மீக பலத்தை மெருகேற்றி நம்முடைய திருமண குடும்ப சமூக வாழ்வை கடவுளுக்கு உகந்த விதத்தில் மாற்றதான் ஒவ்வொரு நாள் வாய்ப்பும் அழைப்பும் கடவுள் கொடுத்து கொண்டே இருக்கிறார். அதில் இன்றைக்கு பாருங்க, ரொம்ப அழகான ஆண்டவர் இயேசு செபித்த செபம், the prayer of Jesus to Abba Father. யோவான் எழுதின செய்தி பதினேழாம் அதிகாரம். எவ்வளவு அழகாக ஆண்டவர் இயேசுனுடைய செபத்தை நாம் பார்க்கின்றோம். Which means இயேசு ஆண்டவர் செபிக்கின்ற ஆண்டவராக இருக்கிறார். The prayer is a source and strength and summit of life என்று சொல்வார்கள். ஆக ஜெபம் நம்முடைய வாழ்வின் அடித்தளமும் அதுவே ஆதாரமும் ஆணிவேருமாக இருப்பது. இயேசு ஜெபிக்கிறார். அந்த ஜெபத்திலிருந்து ஒரு சின்ன குறிப்பை நாம் எடுத்துக்கொள்ளலாம். ரொம்ப அழகாக சொல்லுகிறார். என்ன சொல்லுகிறார்? தந்தையே, உம்மை நான் மாட்சிமைப்படுத்துவேன், அதனால் நீர் என்னை மாட்சிமைப்படுத்துவார். அதான் சொன்னேன், கடவுளை நாம் அழகுபடுத்த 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 கடவுள் நம்மை அழகுபடுத்துவார். கடவுளை நாம் மாட்சிமைப்படுத்த மாட்சிமைப்படுத்த கடவுள் நம்மை மாட்சிமைப்படுத்துவார். இயேசு ஆண்டவர் தந்தையாம் கடவுளை எப்படி மாட்சிமைப்படுத்துகிறார்? சொல்லால், செயலால், தன்னுடைய பணி வாழ்வால், இறுதியில் தன்னுடைய சிலுவை மரணத்தானாலே தந்தையாம் கடவுளை மாட்சிமைப்படுத்தினார். அதன் நிறைவாக தந்தையாம் கடவுள் இயேசுவை எப்படி மாட்சிமைப்படுத்தினார்? அதனால தான் பிலிப்பியருக்கு திருமுகம் இரண்டாம் அதிகாரம் ஒன்பதாவது வார்த்தை, பிலிப்பியருக்கு திருமுகம் இரண்டாம் அதிகாரம் அந்த ஒரு அழகான பாடல் இருக்கிறது. ஆங்கிலத்தில் இறையியலில் த கிறிஸ்டாலஜிக்கல் ஹிம் என்று சொல்வார்கள். கிறிஸ்துவ பாடல், கிறித்துவியல் பாடல். அந்த இடத்தில் அழகாக புனித பவுலடியார் ரொம்ப அழகாக பதிவு செய்வார். ஆண்டவர் இயேசுவை தந்தையாம் கடவுள் எல்லா பெயருக்கும் மேலான பெயராக அவரை உயர்த்தினார். ஏனென்றால் தன் சொல்லால், செயலால், இறுதியில் தன்னுடைய மரணத்தால், இரத்தத்தினால் தந்தையாம் கடவுளை மாட்சிமைப்படுத்தியதால். அதுபோல ஆண்டவர் இயேசுவை உலகத்துள்ள எல்லா பெயருக்கும் மேலான பெயராக அவரை உயர்த்தினார். அப்பெயருக்கு விண்ணவர் மன்னவர் கீழ் உலகர் அனைவரும் மண்டியிடுவர். ஆக அன்புக்குரியவர்களே, நாம் கூட நம்முடைய திருமண குடும்ப வாழ்வு, சமூக வாழ்வு நம்முடைய சொல்லால் செயலால் கடவுளை மாட்சிமைப்படுத்துகின்ற வாழ்வாக அமையதான் ஒரு அழைப்பு. இன்றைய நாளுடைய முதல் வாசகம் நீங்கள் எவ்வளவு கூர்மையாக கேட்டீர்கள் என்று தெரியவில்லை. புனித பவுலடியார், புறவினத்தின் அப்போஸ்தலர், த அப்போஸ்தலர் ஆஃப் ஜென்டைல்ஸ் அழைக்கப்பட்ட புனித பவுலடியார் அவ்வளவு அழகாக சொல்லுகிறார். தன்னுடைய பணி வாழ்வின் நிறைவை பற்றி சொல்லுகிறார். அவ்வளவு ஒரு நிறைவோடு அவர் சொல்லுகிறார், என் உயிரை பற்றி எனக்கு அக்கறையே இல்லை, என் உயிரை நான் ஒரு பொருட்டாக கருதுவது கிடையாது. காரணம், இந்த உயிர் என்னைக்கு வேணாலும் மறைந்து போகலாம், எடுத்துக்கொண்ட, ஆனால் கடவுள் எனக்கு கொடுக்கப்பட்ட பணியை நான் செவ்வன செய்துவிட்டு எனக்கென இருக்கக்கூடிய பரிசாகிய கடவுள் தருவார், அதை நோக்கி தான் நான் பயணித்துக் கொண்டேன். இன்னொரு முறை என்னை நீங்கள் பார்க்க மாட்டீர்கள், நான் எருசலேம் செல்கிறேன், எருசலேம் சென்றால் என்ன ஆகும் என்று கூட தெரியாது, என் உயிர் பறிபோகலாம். ஏனென்றால் அவ்வளவு பிரச்சனைகளை, சவால்களை, சரிவுகளை, சறுக்கல்களை, அவ்வளோ ஒரு சவால்களை புனித பவுலடியார் தன்னுடைய பணி வாழ்வில், தன்னுடைய மறைபரப்பு பணியில் சந்தித்தவர். தன் பணி வாழ்வில் அடுத்து என்ன நடக்கப் போகிறது தெரியாது, ஆனால் கடவுள் எனக்கு பரிசு தருவார், கடவுள் எனக்கு தக்க சன்மானத்தை தருவார், கடவுள் தக்க கைமாறு தருவார் என்று அந்த இலக்கை நோக்கி தான் நான் பயணிக்கிறேன் என்று புனித பவுலடியாருடைய சாட்சிய வாழ்வு தான் இன்றைய முதல் வாசகம். ஆக நம்முடைய வாழ்க்கையும் அப்படிதான். கடவுள் நமக்கு பரிசு தருவார் என்று நமக்கு கொடுக்கப்பட்ட பொறுப்புகள், நம் எல்லாருக்கும் ஒரு பொறுப்பு இருக்கிறது. பங்கு தந்தையாக நீங்கள் உங்களுடைய குடும்ப வாழ்வு ஒரு தந்தையாய், தாயாய், ஒரு குடும்ப தலைவராய், உங்களுக்கென்று நமக்கென்று எல்லாருக்கும் ஒரு பொறுப்பு. அந்த பொறுப்பை நாம் செவ்வன செய்து கடவுள் தரக்கூடிய தக்க சன்மானத்தை நோக்கி நாம் பயணிப்போம். அதில் இறைவனுடைய உடனிருப்பு நமக்கு எப்பொழுதும் உண்டு. நம் வாழ்வே ஜெபமாய், ஜெபமே வாழ்வாக மாற இயேசு ஆண்டவரை மையப்படுத்திய வாழ்வே இணைந்த வாழ்வு, அல்லது இயேசுவோடு இணைந்த வாழ்வு இனிமையான வாழ்வாக மாறட்டும். கடவுள் ஒவ்வொருவரையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.